அனைவருக்கும் அன்பான வணக்கம். வன்னி மைந்தன் தளத்தினூடாக பயணிக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் மீண்டும் ஒரு முறை அன்பான வணக்கம். பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து மலசலகூடம் ஒன்றை நான் கையளிச்சிட்டோம். இரண்டாவது மலசலகூடம் கட்டுப்பட்டதை காட்டியிருப்பேன். அப்ப இவங்களுக்கு தான் இரண்டாவது மலசலம் கொடுக்குறோம். இவங்க அக்கா தான் அந்த போராளியா இருந்து மரிச்சவங்க. அப்ப வீரசாவடைஞ்சிருக்காங்க. அப்ப இவங்களோட கணவர், உங்களோட கணவர் எங்க வீட்டு கடை போய் நாங்க இப்ப சாமாண்டு வந்து அனுப்புனாங்க இந்த இதுக்கு ஒரு சாமாண்டு.
அது கடைக்கு போகிறோம்.
அப்ப ஓகே பாத்தீங்கன்னா இது வந்து முடிகிற கிட்டத்துல இருக்குது. அதான் முடிஞ்சு கம்ப்ளீட்டா முடிஞ்சுது. டோர் போடணும். டோர் போட்டா சரி, டோர் போட்டு பெயிண்ட் அடிக்கணும். இங்கே வந்து பார்த்து இங்கே வாங்க பார்க்க பார்ப்போம். இங்கே வாங்க பாருங்க, இந்த இருக்கு வன்னி மைந்தன் உதவி திட்டம் ரெண்டு, வன்னி மைந்தன் ப்ரொஜெக்ட் டூ. சரியானே? பாத்தீங்கன்னா இந்த இருக்கு. அதே மாதிரி உயரம் தான், உயரம் எல்லாம் ஓகே, இதே உயரம் தான். இப்போ வந்து நாங்க இதை ஃபினிஷ் பண்ணி போட்டு ஒரு வீடியோ எடுப்போம். சரியா? ஃபினிஷ் பண்ணி வீடியோ எடுப்போம். பாத்தீங்கன்னு சொன்னா டோர் போடணும். டோர் போட்டா சரி, டோர் போட்டா சரி. அக்கா உங்களுக்கு வந்து வீடும் கட்டுறோம் என்ன, வீடும் கட்டுறோம்.
ஆ
வன்னி மைந்தன் சலத்தினோட பயணிக்கின்ற அந்த ஒரு அக்கா தான் உங்களுக்கு உதவி செய்கிறாங்க.
ஆ ஆ
சரியா? அந்த அக்காவுக்கு உண்மையில கூட கூட நன்றி. ஏன்னா உண்மையில கூட அந்த அழுகையை பார்த்துட்டு அவங்களே அழுதுட்டாங்க.
ஆ ஆம்
உண்மையில அழுதுட்டாங்க. உண்மையை சத்தியமாக்கா அழுதுட்டாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம்
உங்களோட நீங்க அழுதனே அவங்க அழுதுட்டாங்க.
ஆ
அழுதுதான் உங்களுக்கு இது கட்டி அதையும் கட்டி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
உங்களுக்கு வீடும் கட்டுப்படுது. அப்ப அக்கா அக்கான்னு சொல்ல போறீங்க நீங்க? அவருக்கு
எங்களுக்கு இந்த ஓலை வீட்டில் இருந்த நாங்கள் எங்களோட நிலைமையை பார்த்து எங்களுக்கு இந்த உதவியை டொய்லெட்டும் வீடும் தந்ததுக்கு நாங்கள் மனப்பூர்ணத்தோடு நன்றி நான் தெரிவிக்கிறேன்.
நன்றி சொல்லிக்கிறீங்க.
நன்றி. அவங்க முழு முழுமையான நன்றி.
முழுமையான நன்றி, முழுமையான நன்றி.
நான் ஆ.
இப்ப சொல்லாதீங்க, கம்ப்ளீட் பண்ணி நான் தருவேன். இப்ப என்ன சொன்னா எங்களுக்கு வந்து மூன்று நாளா மூன்று நாட்களா தொடர்ந்து மழை. இன்றைக்கு தான் கொஞ்சம் வெளிச்சிருக்குது. அதனாலதான் முடியல. ரெண்டாயிரம் நான் ஒரு மூணு நாளைக்கு முதலே கொடுத்திருப்பேன். இன்றைக்கு காண்பிக்கணும் என்ன நிலைமையில போகுது என்று தெரியாதபடினால இன்றைக்கு வந்து இதை காண்பிக்கிறோம். வீடும் கட்டுப்படுது. வீடும் பாருங்க, வீடு வந்து இந்த நிலைமையில இருக்குது. இந்த மழையாலான் இப்படி இருக்குது. இல்லாட்டி நாங்கள் எப்பயும் முடிச்சிருப்போம். இதில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து மேல நாங்க ஒன்பது அடி உயர்த்த போறோம். ஒன்பது அடி உயர்த்த போறோம். ஒன்பது அடி உயர்த்தி போட்டு பின்னால ஏழரை அடி இல்லை எட்டு அடியில போட்டு ஸ்லோப் பண்ணி அதை சீப் சீட் போட்டு முன்னுக்கு ரெண்டு ஹால் போட்டு முன்னுக்கும் ஸ்லோப் பண்ணி ஒரு வீடாக்கி கொடுக்க போறோம். பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து பதினொன்று தர ஒன்பது என்ன பன்னெண்டு தர பத்து, பத்து தர பதினொன்று, பத்து தர பதினொன்றுல ஒரு ரூம். அப்ப முன்னுக்கு ஒரு ஸ்லோப் பண்ணி கீழையும் சீமெந்து இழுத்து உள்ளுக்குள்ளையும் சீமெந்து இழுத்து உள்ளுக்குள்ளையும் சீமெந்து இழுத்து முன்னுக்கு ஒரு ஸ்லோப் இறக்கி உள்ளுக்குள்ள சீமெந்து இழுத்து கொடுக்க போறோம். இங்க பாருங்க, சைட்டை பாருங்க.
இப்ப இப்படியே வரும், இப்படியே ஒரு ஸ்லோப்பா வரும் சரியா? அப்படியே முன்னுக்கு இப்படி வரும். பாத்தீங்கன்னு சொன்னா அத்திவாரம் வந்து இப்படி இருக்குது. இப்ப இதோட இந்த அளவுல புல்லா நாங்க நிரப்போம். மண் நிரப்பி போட்டு புல்லுக்குள்ள இந்த அளவுல சீமெந்தை போடுவோம். அப்ப அவங்களுக்கு வெள்ளம் வீட்டுக்கு வர்றதுக்கு சந்தர்ப்பம் இல்லை என்ன, அப்ப வீட்டுக்குள்ள படுக்கலாம். வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா கருங்கல்ல அத்திவாரம் போட்டிருக்குது. கருங்கல்ல அத்திவாரம் போட்டு மேல பிளாக்களால கட்டியிருக்குது. அப்ப இப்படித்தான் இருக்குது. அப்ப என்ன சொன்னா கருங்கல்ல நல்ல அத்திவாரம் வந்து நல்லா ஆழமா போட்டுருக்கீங்க. அது ஆழமா போட்டுருக்கீங்க. ஒன்றரை அடி, ஒன்றரை அடியா போட்டுருக்கு, ஒன்றரை அடி போட்டுருக்காங்க. ஓகே, இதான் நின்று பார்த்து மேற்பார்வையா பார்த்துருந்தவங்க. ஓகே, அப்ப நாங்க வந்து இத்துடன் எங்களோட காணி முடிச்சு கொள்றோம். இப்ப ஏன்னு சொன்னா இது வந்து நான் பதிவுறது காரணம் என்னடா நடந்த இவர் செஞ்சவர் தொடங்கி முடிச்சிட்டாரா முடிக்கலையா என்று எல்லார மனசுலையும் ஒரு கேள்விக்குறியா இருக்கும். இப்ப எனக்கு வேலை நடந்து கொண்டிருக்குது. மூணாவது மலசல கூடம் நாங்க இன்னும் ஒரு இடத்துல ஒரு அக்கா வந்து காய்ச்சிருந்தாங்க. அவங்களோட இடத்துக்கு போயிட்டு நாங்க வீடியோ எடுக்கணும். அந்த மழை காரணமாக மூன்று நான்கு நாட்களா மழை சரியான, எல்லாம் தெரியும், நல்ல சரியான மழை, ஒரு இடம் போக முடியல. நாளைய இன்றைக்கு இன்றைக்கு பொங்கல், பொங்கல் என்றபடியினால பொங்கலையும் சிறப்பாக நாங்க சிறப்பிக்கணும். தமிழர் தமிழர் பண்பாட்டு திருவிழா இந்த பொங்கல். இந்த பொங்கலையும் நாங்கள் சிறப்பாக கொண்டாட வேண்டும், மக்களோட சேர்த்து மக்களாக கொண்டாட வேண்டும். கொண்டாடி போட்டு நாளைய தினம் அல்லது நாளை மறுநாள் நாங்கள் போயிட்டு அந்த அடுத்த மூன்றாவது மலசல கூடம் யாரை கொடுக்க கொடுக்க போறோம் என்பதையும் நாங்கள் வீடியோ ஆகி போடுவோம் என்று சொல்லி எங்களோட பயணிக்கின்ற அனைவருக்கும் அன்பான நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.